பஞ்சமி நிலம் வந்து ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி ரெண்டில் அது கொடுக்கப்பட்டிருக்கு. கிட்டத்தட்ட வந்து ஜேஹெச் ட்ரெமென்ஹீர் காலத்தில் முப்பது ஒம்பது ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி ரெண்டில் ஜிஓ பத்து பத்தில் டிசி லேண்டுன்னு தான் அவங்க காமனாக அப்போ கொடுத்தாங்க. டிப்ரெஸ்டு கிளாஸ் கண்டிஷன் லேண்டு தான் அதனுடைய காமன் நேம். அது அப்போ கொடுக்கும்போது அவங்க கண்டிஷன் போட்டு கொடுத்தாங்க. இவங்க இந்த மாதிரியான பஞ்சமர் என்று சொல்லக்கூடிய இந்த மக்களுக்கு கொடுக்கக்கூடிய இந்த நிலத்தை யாரும் வாங்கவோ விற்கவோ முடியாது, அப்படியே வாங்கினாலும் விற்றாலும் பத்து வருஷம் கழிச்சு தான் விற்க முடியுன்றது அவங்க டிமாண்டு. அப்படியே விற்றாலும் இன்னொரு ஒரு தலித்து இன்னொரு தலித்துக்கிட்ட தான் விற்கணுன்றதான் அந்த மூணு கண்டிஷன். அதாவது டிசி லேண்டுன்னுவாங்க, டிப்ரெஸ்ட் கிளாஸ் கண்டிஷன் லேண்ட். இந்த கண்டிஷனை போட்டு கொடுத்தனால தான் இருக்கு. பன்னெண்டு லட்சம் ஏக்கர் நிலங்கள் வந்து சென்னை மாகாணத்துக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. இன்னைக்கு நம்ம கையில் இருக்கிறது வந்து மூவாயிரம் ஏக்கர் தான். பதினோரு லட்சத்தி தொண்ணூத்தி ஏழாயிரம் ஏக்கர் நிலங்கள் இப்போ இல்லை. பஞ்சமி நிலத்தை பொறுத்தவரை அது இல்லை. நீங்க சொன்ன மாதிரி அதில் நிறைய இருக்கு. டிசி லேண்டுன்னு இருக்கும், இல்லாட்டினா வந்துட்டு இனாமுன்னு இருக்கும். இந்த மாதிரி வெவ்வேறு கேட்டகரியில் அவங்க கொடுத்துருக்குறாங்க. அது நமக்கு அந்த அந்த நேமை வச்சுக்கிட்டு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னாக்கா, இந்த எண்பத்தி ஆறில் யூடிஆர் கொண்டு வந்தாங்க பாருங்க, அந்த ரெக்கார்டு எடுக்காம பழைய பூர்வகுடி ரெக்கார்டு எடுங்க. அதனுடைய ஹிஸ்ட்ரி என்ன இருக்குன்றதை வந்து நிலத்துல கண்டுபிடிச்சாலே அது ரொம்ப எளிமையான முறையில் நம்ம எடுக்கலாம். அது அது கண்டுபிடிச்சி எங்கெங்க நிலங்கள் இருக்குன்றதை கண்டுபிடிக்க முடியுது. ம மதுரையில் அப்படி பண்ணியிருக்காங்க. சில தன்னார்வலர்கள் வந்து இந்த பேரெல்லாம் வச்சு எங்கெங்க இருக்குன்றதையும் சொல்லியிருக்காங்க. இன்னொரு பக்கம் நீங்கள் இந்த நிலத்தை தான் பேர் இந்த பர்டிகுலர் நேமை போட்டு தான் கேட்கணும்னு அவசியமே இல்லை. டிசி லேண்டுன்னு ஒரு நேம் போட்டாலே போதும். Depressed class condition land, D C land எங்கெங்க இருக்குன்னு நீங்கள் ஆர்டிஐல கேட்டீங்கன்னா கூட அந்த தரவுகள் கொடுத்துருவாங்க. அதன் அடிப்படையில் நீங்கள் நிலத்தை வந்து கண்டுபிடிக்கலாம். ஒன்று இந்த இது என்னன்னாக்கா தமிழ்நாடு முழுவதும் செய்யப்படணும். அப்படி அடையாளம் கண்டப்பட்டிருக்குன்னு வச்சுங்களேன், அந்த நிலத்தை வந்து இப்போ என்னவா இருக்கு? ஏன்னா ஏற்கனவே வந்துட்டு பஞ்சம் நிலத்துக்குன்னு ஒரு வாரியெல்லாம் போட்டாங்க. கருப்பன் முன்னாள் ஐஏஎஸ் தலைமையில வந்து திமுக ஆட்சியில் அதெல்லாம் போட்டாங்க. அது அதுக்கப்புறம் அது அது செயல் இல்லாமல் போயிடுச்சு. அது இடையில சில மூவ்மெண்ட்லாம் கொண்டு வந்தாங்க. பஞ்சமி நில மீட்பெல்லாம் மீட்புன்ற இயக்கங்கள்லாம் கொண்டு வரப்பட்டது. இது ஒட்டி தான் இந்த காரணையில் அந்த நடந்த அந்த சம்பவம், ஏழுமலை தாமஸ் இறந்து போனது, இதெல்லாம் நமக்கு வரலாறு தெரியும். தீபன் சக்கரவர்த்தி என்கிற அந்த நபர் லேண்டை விற்கும் போது அந்த இஷ்யூ ஒன்று இருக்குன்றதே தெரியும். ஸோ இது இந்த இதை உண்மையை புரிஞ்சுக்கிட்டு என்ன இப்போ பிரச்சனை இருக்கு அப்படின்னாக்க, பஞ்சமி நிலம் குறித்த விழிப்புணர்வு மக்கள் மத்தியில் இல்லை, அதான் பிரச்சனை. இப்போ நீங்கள் ஒரு குறிப்பிட்ட இடத்துல லேண்டை போட்டு கேட்குறீங்கன்னா யாருக்கும் தெரியாது. அந்த பகுதி மக்களை திரட்டி இது எங்களுக்கு கொடுக்கப்பட்ட லேண்ட் அப்படின்னு சொல்லி நீங்கள் போராட்டத்தில் ஈடுபட்டாதான், சட்ட ரீதியாக போராட்ட ரீதியாக ஈடுபட்டாதான் அந்த நிலத்தை வந்து நம்ம வாங்க முடியும். இப்பவும் சொல்கிறேன், அந்த பஞ்சமி நிலத்தை என்ன பண்ணணுன்றது எங்கேயுமே ஒரு உத்தரவு இல்லை இதுவரை. அடையாளம் காணப்பட்ட பஞ்சமி நிலத்தை மீட்பதற்கும் ஒழுங்கான வழியை சொல்ல, அது அவங்ககிட்டயே தான் இருக்கணுன்றதையும் ஒழுங்கான வழியை சொல்ல. ஸோ அதுக்கான ஒரு டிசிஷனை நம்ம கொண்டு வந்தாதான் இதுக்கான தீர்வாக இது இருக்கும்.
இப்போ ஐடி இனாம் இது ரெண்டும் பஞ்சமியா சார்? ஐடிங்கிற குறிப்பு ஏ எடுத்துக்கலாமா சார்? இனாம் இருந்தால் அது பஞ்சமி.
இல்லை, அவங்க அவங்க யாருக்கு கொடுத்துருக்காங்கன்னு இருக்கு. இது சில நேரங்களில் இது காமன் பேர்லையும் கொடுக்குறாங்க, இப்போ காமன் டிஸ்ட்ரிபியூஷன் லேண்ட்லையும் கொடுத்துருக்காங்க. சுதந்திரத்துக்கு பிறகு இனாம்ன்ற இதில் இருக்குன்றாங்க. அது பஞ்சமி நிலம் மட்டுமே சொல்ல முடியாது. அந்த அதே பேரில் கவர்மெண்ட் ஸ்கீமாவும் கொடுக்கப்பட்டிருக்கு. நம்ம என்ன சொல்றோம், இந்த டிசி லேண்டுன்னு ஒன்று இருக்கு பாருங்க, அதை வந்து வச்சுக்கிட்டு அந்த கேட்டகரியில் இதெல்லாம் வரும். அவங்க எந்த எந்த ஜியோவில் கொடுக்கப்பட்டிருக்காங்க, எந்த இதில் அப்ளை பண்ணப்பட்டிருக்கு, எந்த காலகட்டங்களில் கொடுக்கப்பட்டிருக்காங்க, எந்த ஸ்கீம்ல கொடுக்கப்பட்டிருக்காங்கன்னு கண்டுபிடிச்சா செய்ய முடியும்.
இப்போ நாங்க ஒரு ஆவணத்துல படிச்சோம். அந்த ஆவணத்துல வந்து என்ன சொல்றோம், ஆதீனம், ஷெட்யூல், ஏடி, ஐடி, இனாம், இந்த ஏழு வகை ப- குறிப்புகள் இருந்ததுன்னா அது
இதை தாண்டி நிறைய இருக்குங்க. அவங்க நீங்க என்னன்னா காமனா வந்து இது பஞ்சமி நிலம் டிசி லேண்டு தான் கொடுக்கப்பட்டிருக்கு. அப்போது அங்கங்க இருந்திருக்கக்கூடிய நிர்வாக அலுவலர்கள் அவங்க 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 வகைக்கு தகுந்த மாதிரி அதை பிரித்து கொடுத்துருக்குறாங்க. கொடுக்கப்பட்டது ஒரு போர்ஷன், அதில் உள்ள ஸ்கீம்ல வந்து வெவ்வேறு ஸ்கீம் வரும்போது கொடுக்கப்பட்டிருக்கும் இது. ஆனாலும் கவர்மெண்ட்டு கிட்ட மூல பத்திரத்துல அந்த பஞ்சமி நில ஸ்கீமில் கொடுக்கப்பட்டது இருக்கு. அந்த ஸ்கீம்ல இருந்து இது என்ன பேர்ல கொடுத்துருக்காங்கன்றது வேற. அந்த ஸ்கீம் எடுத்துட்டு அது ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம்.
பெரும்பாலும் வந்து இது எல்லாமே கோயில் பேர்ல இல்லை சார். நாங்க அனலைஸ் பண்ண வரைக்குமே வந்து
இல்லை இல்லை நிறைய நேரங்களில் வந்துட்டு கவர்மெண்ட் பில்டிங்காக இருக்கு, தனியார் மயமாகவும் இருக்குது, சாலை வசதி போடப்பட்டிருக்கு, பல இடங்கள்ல இருக்கு. கோவில் நிலமா மட்டுமே கிடையாது.
என்க்ரோச்மெண்ட்.
சிலது இருக்கலாம், என்க்ரோச்மெண்ட் சிலது இருக்கலாம். சி நம்ம வந்து இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்க பஞ்சம் நிலங்கள் கோவில் நிலங்களா இருக்கிறது வந்து சொற்புங்க. பொது பயன்பாட்டில் இருக்கு, நிறையா பொது பயன்பாட்டில் இருக்கு, அரசு பில்டிங்காகவே இருக்கு, சாலையே பஞ்சம் நிலம் போடப்பட்டிருக்கு, நிறைய இடங்கள்ல அது மாதிரி இருக்கு. நன்றி நன்றி.
நாங்க ஒரு